Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். சங்கீதக்காரன் ஒரு வார்த்தையை நமக்காக இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினான்காவது வசனத்திலே, அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்குகிறார். எல்லையிலே சமாதானம். இன்றைக்கு உலகத்திலே எங்கு திரும்பினாலும் சமாதானம் இல்லை. கிறிஸ்தவ வட்டாரமா இருக்கட்டும், உலக பிரகாரமான மக்களா இருக்கட்டும், சமாதானத்தை இழந்து போகிற சூழ்நிலைகள் இன்றைக்கு நிறைய இருக்கிறது. இங்கே வேதம் சொல்லுகிறது, அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்குகிறார். எல்லைகளிலே சமாதானம். யோசபாத்துக்கு எதிராய் ஜனங்கள் எழும்பி வந்த பொழுது சமாதானத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது அவன் பயந்து நடுங்குகிறான். ஐயோ, இந்த ஜனங்களை எதிர்ப்பதற்கு என்னால் முடியலையே ஆண்டவரே, சமாதானத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அவன் செய்த ஒரே ஒரு காரியம், மனுஷரை அல்ல கர்த்தரை நோக்கி பார்த்தான். நீர் ஏதாகிலும் எங்களுக்கு செய்யக்கூடுமானால், உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் எங்கள் சூழ்நிலைகள் இன்றைக்கு சமாதானமாய் மாறும் என்று சொல்லி அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தான். கர்த்தர் அருமையான ஆலோசனைகளை கொடுத்தார். வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது ஏசாயா தீர்க்கன் எழுதுகிறான், அவர் சமாதான பிரபு. நம்முடைய தேவன் சமாதானத்தை கொடுக்கிறவர். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழிலே சமாதானத்தை, அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுப்பேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு சமாதானம் இல்லையா? போராட்டங்களா? பிரச்சனையா? அநேக இழப்புகளை சந்தித்து இன்றைக்கு வெறுமையான ஒரு சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தாலும், இந்த மாதத்திலே அநேக தேவைகளோடு நீங்கள் சமாதானத்தை இழந்த ஒரு காரியத்தில் இருந்தாலும், என் கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களை மாற்றுகிறார். எல்லைகளிலே சமாதானம். சமாதானத்தை பெற்றுக்கொள்ள என்ன வழி? வேதாகமத்தில் அநேக காரியங்களை நமக்கு ஆவியானவர் சொன்னாலும் ஒரு காரியம் ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். மாம்சத்தினாலே நாம் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் அது ஏதாவது ஒரு வகையிலே தோல்வியிலே அது முடிகிறதா இருக்கிறது. ஆனால் ஆவியின் சிந்தை என்று சொல்லுகிற ஆவியானவருடைய வழிநடத்துதல் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது அந்த காரியத்திலே கர்த்தர் நமக்கு சமாதானத்தையும் கொடுக்கிறார். ஆவியின் சிந்தை சமாதானமும் அது ஜீவனமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆவியானவர் வழிநடத்துதலின்படி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் புறப்பட்டு போகும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எல்லைகள் முழுவதும் சமாதானமாய் மாறி போகும். கர்த்தர் சமாதான பிரபுவாய் உங்கள் வாழ்க்கையிலே இந்த கால வேளையிலே அற்புதங்களை செய்து சமாதானத்துக்கு எதுவான பாதைகளிலே அவர் நடத்த என் தேவன் வல்லமை படைத்த தேவன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.